குறுமுகில்களை சிறுமுகைகளில் யார் தூவினார்? மழை கொண்டு கவிதை தீட்டினார். இளம் பிறையினை இதழிடையினில் யார் சூட்டினார்? சிரித்திடும் சிலையை காட்டினார். எறும்புகள் சுமந்து போகுதே சர்க்கரை பாறை ஒன்றினை, இருதயம் சுமந்து போகுதே இனிக்கிற காதல் ஒன்றினை. என் சின்ன நெஞ்சின் மீது இன்ப பாரமேற்றி வைத்ததால்.
ஹாய் ஆல், இது Jeniyin Ulagam. இந்த பாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை தான் இதை டவுன்லோட் பண்ணி நான் பின்னாடி வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது பின்னாடி பேக்ரவுண்ட் சாங்காக நான் இதை போட்டேன். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சாங்ஸ் வந்து நான் ஷார்ட்ஸ்லேயும் நிறையா போட்டுட்ருக்கேன். எப்படி இருக்குன்னு சொன்னால் தான் அடுத்து என்னால் வந்து அடுத்த இதுக்கு நான் மூவ் ஆக முடியும். அதனால் ஒரு சிலர் வந்து ஸ்கூல் வீடியோஸ்க்கு சொல்கிற கமெண்ட்ஸ் என்னென்னா, நீங்கள் எதுக்கு அப்படின்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன்.
கம்பன் செல்ல வந்து ஆனால் கூச்சம் கொண்டு எழுதா ஓருவமை நீ.
பாசிட்டிவாக நிறைய கமெண்ட்ஸ் வருது. அந்த குழந்தைங்கள பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இந்த மாதிரி குழந்தைங்க வந்து நல்லா க்யூட்டாக பேசுகிறாங்க அப்படி இப்படின்லாம் சொல்லி நிறைய பாசிட்டிவாக கமெண்ட்ஸ் வருது.
வர்ணம் சேர்க்கும் போது வர்ணன் போதை கொள்ள முடியா ஓவியமும் நீ.
ஆனால் ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும்போது நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா, எதுக்கு நம்ம அப்படி வந்து லஞ்ச் பாக்ஸ் வீடியோஸ் வந்து போட்டுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி எனக்கு நினைக்க தோணும்.
பங்களும் மீது காதலுறும் உயிரே இல்லாத கல் கூட காமமுறும்.
அதனால் லஞ்ச் பாக்ஸ் வீடியோஸ் வந்து நம்ம போடலாமா, இல்லை இதே மாதிரி என்னோட பர்சனல் வீடியோஸு மற்றபடி என்னோட கிளாஸ் ரூம் வீடியோஸ் வந்து நான் போடட்டுமா அப்படிங்கிற ரெண்டு சஜஷன் கேட்க தான் இன்னைக்கு வந்து இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணினேன்.
உன் மீது காதல் கொண்ட மானுடன் தான் என்ன ஆகுவான்?
நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், இல்லை ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ் வீடியோஸ் வந்து நல்லாயிருக்கு போடுங்க, இல்லை வேணாம் அப்படின்னு எது சொன்னாலும் ஓகே. உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து நான் எடுத்துக்கிட்டு அடுத்து நான் வந்து மூவ் ஆகிறேன். இன்னைக்கு வந்து சண்டே லஞ்சுக்கு வந்து நான் மீன் குழம்பும் அதுக்கப்புறம் மட்டன் சுக்கா மாதிரி ட்ரையாக கொஞ்சம் வந்து செஞ்சுருந்தேன்.
உடையால் மூடி வைத்தும் இலைகள் சாத்தி வைத்தும் அழகால் என்னை கொள்கிறார்.
அதுக்கு முன்னாடி என் பையனுக்கு பெரியவனுக்கு வந்து கொஞ்சம் சளி நல்லா பிடிச்ச மாதிரி இருந்துச்சு, கோல்டாக இருந்துச்சு.
அருவி கால்கள் கொண்டு ஓடை இல்லை என்றாலே கடலாய் நின்று கொள்கிறாய்.
அதனால் அவனுக்கு மட்டனை சூப் வச்சு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே அவனுக்கு சூப் வச்சு கொடுத்தாச்சு. அந்த சூப் வந்து எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப காரமாக இல்லாமல் ரொம்ப ஸ்பைசியாக இல்லாமல் கொஞ்சம் மைல்டாக நான் வந்து கொடுத்துருந்தேன்.
கடலில் மீனாக நானாக ஆனையிடை அலைகள் மீதேறி உன் மார்பில் நீந்தவிட என்னாலும் கண்டு கொள்ள 7 கோடி ஜென்மம் வேண்டுமே.
ஆனால் அதுக்கப்புறம் மட்டன் சுக்கா மாதிரி நான் ட்ரையாக செய்யும் போது தான் காரத்தை அள்ளி தெளித்து விட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபுல்லாக நிறையா காரம் போட்டு வச்சுட்டு பசங்களால் சாப்பிடவே முடியல. அதுக்கப்புறம் தயிரில் கலந்து அப்படின்னா தயிர் சாதம் தனியாகவும் மட்டன் தனியாகவும் வச்சு கொடுத்தேன். அதுவுமே வந்து சரியாக அவனுங்க சாப்பிடல. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரசமும் மீன் குழம்பும் ஊற்றி சாப்பிட்டாங்க. இப்போ இந்த மட்டன் கிரேவி மாதிரி ட்ரையாக செஞ்சுருந்தாலும் அது எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். மட்டன் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் தக்காளி வந்து போடல, வேக வச்சதுலேயே இருந்த அந்த இதே போதும்னு சொல்லி விட்டாச்சு. ஆனால் தக்காளி கொஞ்சம் சேர்த்துருந்தா அந்த காரம் தெரியாமல் வந்திருக்குமா என்னன்னு தெரியல. நான் வந்து நெய் வந்து இன்றைக்கி சேர்த்துக்கிட்டேன்.
காரம் கம்மியாக தான் போட்டேன். ஆனால் எப்படி அந்த மாதிரி ஆணுச்சுன்னு தெரியல. நெய் வந்து நல்லா காஞ்ச வாட்டி சோம்பு, சீரகம், பட்டை, லவங்கம், அன்னாசி மொக்கு, பச்சை மிளகா, வெங்காயம் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிட்டு, ஓ பச்சை மிளகா போட்டதுனால தான் காரம் வந்திருக்குமோ, பச்சை மிளகாவும் போட்டுட்டு மிளகாவும் போட்டுட்டு மட்டன் மசாலாவும் போட்டதுனால காரம் ஆயிடுச்சோ என்னமோ தெரியல. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிட்டேன். இதை நல்லா போட்டுட்டு பச்சை மிளகாவே நான் 4 பச்சை மிளகா போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், கரம் மசாலா அப்படின்னா மட்டன் மசாலா, மல்லித்தூள், கொஞ்சம் காஷ்மீரி சில்லி அதை போட்டுட்டு நல்லா வணக்கிட்டு, அதுக்கப்புறம் இந்த மட்டன் தண்ணி இருக்குல்ல, மட்டனோட வேக வச்ச அந்த மட்டனை மட்டும் எடுத்து போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மட்டன் தண்ணியே ஊற்றி அந்த சூப்பு போட்டு நல்லா கலந்து விட்டு ட்ரை ஆன உடனே லைட்டாக பெப்பர் தூவி சால்ட்டு வந்து தூவி விட்டு நான் கொஞ்சம் நல்லா மூடி போட்டு வேக வச்சு இறக்கிட்டேன். இப்படி தான் நான் செஞ்சுருந்தேன். ஆனால் காரம் மட்டும் கம்மியாக இருந்திருந்தால் செமையாக இருந்திருக்கும். ஆனால் கொஞ்சம் காரம் ஆயிடுச்சு. ஓகே, நம்ம செய்யறதுல வந்து அப்படியே நல்லா செஞ்சிட்டோமா முடியாதுல்ல, அதனால் ஏதாவது கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா மீன் குழம்பு இன்றைக்கி நல்லா இருந்துச்சு. மீன் ஃப்ரை வந்து பெசரி வச்சுருந்தேன். அதை வந்து மேரினேட் பண்ணி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். பசங்க வந்து எதுவுமே சொல்லலை. இந்த மட்டன் இருக்குதுன்ன உடனே சரி இதுவே ட்ரையாக இருக்குன்னு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு இதையே சாப்பிட்ட உடனே நான் விட்டுட்டேன். சரி அது நைட்டுக்கு பொரிச்சு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி தான் எங்களுடைய லன்ச் மெனு வந்து இன்றைக்கி இதுதான், இப்படி தான் போணுச்சு. நேற்று எல்லாம் ஒகேனக்கல் போயிட்டு வந்துட்டு அங்கேருந்து தான் மீன் எடுத்துகிட்டு வந்தோம். கட்லா மீன் எடுத்துகிட்டு வந்தோம். கட்லா எடுத்துகிட்டு வந்து பொரிச்சு மீன் குழம்பு வச்சு இன்றைக்கி வந்து இது பண்ணுச்சு. தம்பிக்கு சளி பிடிச்சதுனால நான் மீன் எடுத்து இது சாரி மட்டன் எடுத்து சூப் மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் மட்டும் இந்த மாதிரி பண்ணியிருந்தேன். அவ்வளோதான் இன்றைக்கி நம்மளுடைய லன்ச் மெனு இதுதான். நம்ம சேனலோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா Jeniyin Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறையா பேர் எனக்கு தெரிஞ்சவங்களும் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்ப்பீங்கன்னு எனக்கும் தெரியும். தெரிஞ்சவங்களா இருந்தால் என்ன நம்ம ஜெனி தானே அப்படின்னு நினைக்காதீங்க. சொல்லுங்கள், உங்களோட கமெண்ட்ஸை வந்து என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தான் எனக்கு தெரியும். அதை வந்து கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்து என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நிறையா பேர் என்னை தெரியாதவங்களும் வீடியோஸ் வந்து பார்ப்பீங்க. அதனால் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எவால்வேஷன் நமக்கு வந்து தெரிஞ்சாதான் நம்ம அடுத்து நம்ம எப்படி போகிறதுன்னு தெரியும். அதனால் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அவ்வளோதான். மற்றும் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.